முழுக்க முழுக்க இந்த தீவு பகுதியிலே காற்றாலை அமைப்பதையும் கனியமண் அகழ்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி இருந்தாலும் கூட எந்த முடிவும் எட்டப்படவில்லை. அரசாங்கம் தாங்கள் நினைக்கின்றபடி இனப்பிரச்சனை விவகாரத்தை எவ்வாறு கையாள முனைகிறதோ அவ்வாறு தான் அபிவிருத்தி திட்டங்களையும் கையாள முனைகின்றது. ஜனநாயக ரீதியாக போராடி எங்களுடைய வாழ்வியல் இருப்பு உரிமையையும் வாழ்வாதார இருப்பையும் மன்னாரினுடைய உரிமையையும் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் எல்லோரும் முன்வர வேண்டும். அரசை நாங்கள் இனியும் நம்பி அரசினுடைய ஜனநாயக கருத்துக்களுக்கு செவிமடுத்து இந்த விடயங்களிலே எங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் என்றோ அல்லது இதனால் எங்களுக்கு சாதகமான ஒரு பதில் கிடைக்கும் என்றோ அரசு இந்த திட்டங்களை நிறுத்தும் என்றோ நாங்கள் நம்பவும் இல்லை. நம்பக்கூடிய நிலையில் அவர்களுடைய சந்திப்புகளும் இல்லை. நேற்றைய தினம் இலங்கை பாராளுமன்றத்தின் பிரத்யேக இடத்திலே வன்னியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆறு, தேசிய பட்டியல் மூன்று ஒன்பது பெயர், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், கிழக்கு மாவட்ட கிழக்கு மாகாணத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதி அமைச்சர், சுற்றாடல் அமைச்சர், மின்சக்தி எரிசக்தி அமைச்சர், மின்சார சபையினுடைய அதிகாரிகள், ஒப்பந்த நிறுவனங்கள், சிவில் அமைப்புகள் போன்றவற்றோடு நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலிலே எங்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை சாதகமாக பரிசீலிக்கக்கூடிய எந்த வாய்ப்பும் அங்கு கிடைக்கவில்லை. அதிகாரிகளோ அல்லது அமைச்சரோ எங்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் அளித்து செவிமடுக்கவும் இல்லை. தொடங்கப்பட்ட திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்கின்ற விடயத்தை தான் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தினார்களே தவிர பாதிப்புகள் சம்பந்தமாகவோ அல்லது இந்த மக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுக்கிறார்கள் என்கின்றவற்றையோ அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. மின்சார சபையினுடைய நிறைவேற்று அதிகாரிகள் உண்மைக்கு மாறான தகவல்களையும் பொய்யான விடயங்களையும் அந்த கூட்டத்திலே முன்வைக்க முனைந்தார்கள், முன்வைத்தார்கள். அதனை நாங்கள் முழுமையாக மறுத்திருந்தோம், நிராகரித்திருந்தோம். ஆகவே முழுக்க முழுக்க இந்த தீவு பகுதியிலே காற்றாலை அமைப்பதையும் கனியமண் அகழ்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி இருந்தாலும் கூட அவர்கள் அதனை சாதகமாக பரிசீ பரிசீலிப்பதற்குரிய எந்த முடிவும் எட்டப்படவில்லை. மாறாக மீண்டும் பேச்சுவார்த்தையின் ஊடாக காலத்தை கடாத்தி இந்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் அவர்கள் கடந்த அரசாங்கத்தால் தொடங்கப்பட்டவை என கூறிக்கொண்டாலும் கூட இந்த அரசுதான் சீலெக்ஸ் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்திருக்கிறது, கேலிஸ் நிறுவனத்தோடும் ஒப்பந்தம் செய்திருக்கிறது, ஏனைய மண் விவகாரங்களோடும் தொடர்பு பட்டிருக்கிறது என்ற விடயங்களை நாங்கள் ஆதாரத்தோடு கூறினாலும் கூட அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இரண்டு வாரத்தில் ஜனாதிபதியை சந்தித்து இந்த விடயத்தை முடிவுறுத்தலாம் என அமைச்சர்கள் கூறியுள்ளனர். தற்காலிகமாக இந்த திட்டம் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது என ஊடகங்களிலே வெளிவந்திருக்கின்ற செய்தியை பார்க்கும் பொழுது எங்களுக்கு கவலையாக இருக்கிறது. அவ்விதமான ஒரு முடிந்த முடிவாக நேற்றைய கூட்டத்தில் அவ்விதமான ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை. ஆலோசிக்கப்பட்டதே தவிர இவ்வாறு செய்தால் எப்படி நடக்கும், அவ்வாறு செய்தால் எப்படி நடக்கும் என்கின்ற விடயங்கள் பற்றி ஆராய்ந்து பார்க்கப்பட்டதே தவிர முடிந்த முடிவாக எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. அந்த கூட்டமே மொத்தத்தில் ஒரு முடிவற்றுத்தான் முடிந்து போனது. போன எங்களுக்கு எந்த விதமான திருப்தியும் ஏற்படவில்லை. ஆகவே அரசாங்கம் தாங்கள் நினைக்கின்றபடி இனப்பிரச்சனை விவகாரத்தை எவ்வாறு கையாள முனைகிறதோ அவ்வாறு தான் அபிவிருத்தி திட்டங்களையும் கையாள முனைகின்றது. தான் தோன்றித்தனமாக தாங்கள் நினைத்தபடி இந்த திட்டங்களை எல்லாம் செயற்படுத்தலாம் என்று யோசிக்கின்றது. இதிலே மக்கள், மன்னார் மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒன்று கூடி மிகப்பெரிய அளவிலே போராட்டத்தை நடத்தி ஜனநாயக ரீதியாக எங்களுடைய குரலை நாங்கள் அரசாங்கத்துக்கு நெருக்கடி ஏற்படுத்துகின்ற வகையிலே அணி திரளாவிட்டால் இந்த திட்டங்களை எங்களால் நிறுத்த முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்பட்டுவிடும். அவ்வாறான ஒரு ஆபத்தான நிலையை நோக்கி இந்த திட்டங்களினுடைய செயல்பாடுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே மக்கள் இனியும் விழித்து கொள்ளாமல் அற்ப சொற்ப சலுகைகளுக்காக சில கிராமங்களிலே இந்த செயற்படுத்துகின்ற நிறுவனங்கள் அந்த மக்களினுடைய சிலரையும் சில அமைப்புகளுக்கும் சில சலுகைகளை ஏற்படுத்தி அவர்களை விலைக்கு வாங்கி தங்களுக்கு சாதகமான நிலைப்பாட்டை ஏற்படுத்த யோசிக்கிறார்கள். இதற்கு மாறாக இந்த மக்கள் கிளர்ந்து எழுந்து ஜனநாயக ரீதியாக போராடி எங்களுடைய வாழ்வியல் இருப்பு உரிமையையும் வாழ்வாதார இருப்பையும் மன்னாரினுடைய உரிமையையும் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் எல்லோரும் முன்வர வேண்டும். அரசை நாங்கள் இனியும் நம்பி அரசினுடைய ஜனநாயக கருத்துக்களுக்கு செவிமடுத்து இந்த விடயங்களிலே எங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் என்றோ அல்லது இதனால் எங்களுக்கு சாதகமான ஒரு பதில் கிடைக்கும் என்றோ அரசு இந்த திட்டங்களை நிறுத்தும் என்றோ நாங்கள் நம்பவும் இல்லை. நம்பக்கூடிய நிலையில் அவர்களுடைய சந்திப்புகளும் இல்லை. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் தொடர்ச்சியாக இந்த பாதிப்புகள் பற்றி தெரிவித்து வந்தாலும் கூட நேற்றைய கூட்டம்தான் முதலாவது தடவையாக நாங்கள் கூறுவது போல் அந்த அதிகாரிகளும் ஏனையவர்களும் எங்களோடு உரையாடி கொண்டார்கள். ஆகவே கடந்த காலத்தில் முன்வைக்கப்பட்ட எந்த கோரிக்கைகளையோ அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அவர்கள் கண்டுகொள்ளவும் இல்லை, அவ்வாறான ஆவணங்கள் இருப்பதாக கூட அவர்கள் தெரிவிக்கவும் இல்லை. ஆகவே இந்த நிலைப்பாட்டில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இரண்டு திட்டங்களையும் மன்னார் தீவு பகுதியிலே நடைமுறைப்படுத்துவதற்கு விட முடியாது என்று. ஆனால் அரசாங்கம் அந்த இரண்டு திட்டத்தையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற வகையிலும் அபிவிருத்தி என்கின்ற போர்வையிலும் அதனால் தங்களுக்கு நாட்டுக்கு வருமானம் கிடைக்கின்றது என்று என்கின்ற வகையிலும் அரசு யோசிக்கின்றது. ஆகவே மக்களின் கையிலே தான் இருக்கிறது இந்த திட்டங்களை நிறுத்துவதற்கு. நீங்கள் தார்மீக அடிப்படையிலே ஒவ்வொருவரும் உணர்ந்து நான் மன்னாரான் என்கின்ற உணர்வும் இந்த மண்ணை காத்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணமும் தெளிவும் எங்களுடைய அடுத்த சந்ததியினுடைய வாழ்வியல் இருப்புக்கு இது அவசியம் என்பதனையும் உணர்ந்து நீங்கள் முன்வர வேண்டும். முன்வந்து போராடுவதை தவிர எங்களுக்கு வேறு மாற்று வழியே கிடைக்கப் போவதில்லை.